தூத்துக்குடி மாவட்டம் வற்றாத ஜீவநதி என அழைக்கப்படும் தாமிரபரணி ஆறு சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கேட்டுக்கொண்டார்.
எப்பவுமே வற்றா ஜீவநதியாக தான் நம்முடைய நதி இருக்கும். அதுபோல தாமிரபரணி தண்ணி அவ்வளோ ஒரு ருசியான ஒரு தண்ணியா இருக்கும். அப்படிதானே? நான் உண்மையிலேயே நாம நிறைய ட்ரெயின் டிராவல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த தண்ணியை ருசி பார்க்குற ஒரு பழக்கம் எனக்கு உண்டு. நம்மளுடைய தாமிரபரணி டேஸ்ட் எங்க இருந்ததுன்னா, டெல்லிக்கு பக்கத்துல ஒரு ஊர்ல இருந்துச்சு, நாக்பூர்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டேஷன்ல
தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொது நூலக இயக்கத்தின் சார்பில் தூத்துக்குடியில் பொருநை இலக்கிய திருவிழா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இன்று தொடங்கியது. மேலும் வரலாற்று சின்னங்கள் மற்றும் புத்தக கண்காட்சியை அமைச்சர் கீதா ஜீவன், மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் ஆகியோர் பார்வையிட்டனர்.
இந்த கார்ப்பரேட் உலகில் அதன் முதலாளிகளால் மனித வளம் குறித்த அதில் முதல் மூன்று இடத்தை பிடித்தவர்கள் யாரெல்லாம் தெரியுமா? முதல் இடத்தில் சீனாக்காரர்கள், இரண்டாவது இடம் ஜப்பானியர்கள், மூன்றாவது இடம் ஆச்சரியப்பட விளைவிப்பதில் நெல் விளைவிப்பதில் முன்னணியில் உள்ளவர்கள். நல்லா கவனிச்சுக்கோங்க, அரிசி சோறு சாப்பிட்றவங்க இல்லை, அரிசி விளைவிக்கிறவர்கள். காரணமே வந்து நெல் விளைவிக்கிறதுனால தான். நெல் ஏன்னா நெல் விளைவிப்பது தான் அதிக கடினமான.
பின்னர் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் பொருநை இலக்கிய திருவிழாவை தொடங்கி வைத்த அமைச்சர் கீதா ஜீவன் பேசும்பொழுது, ஆதிச்சநல்லூர், சிவகளை, கொற்கை, கீழடி அகழ் ஆய்வுகள் மூலமாக தமிழகத்தின் நாகரிகம் மூவாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்பதை தெரிய வந்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் உற்பத்தியாகும் வற்றாத ஜீவநதியா என அழைக்கப்படும் தாமிரபரணி ஆற்று தண்ணீர் சுவை நிறைந்தது. ஆகையால் வருங்காலங்களில் சங்கதியர்களுக்கு தாமிரபரணி நதியை பாதுகாக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த விழாவில் கல்லூரி மாணவர்கள், மாணவிகள் சமமாக அமர்ந்திருந்தனர். இதேபோல் பாலியல் வேறுபாடுகளை களைந்து அனைவரும் சமம் என நாம் எண்ண வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
நாகரிகம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு உட்பட்ட தொன்மை வாய்ந்த நாகரிகம் என்பது உலகுக்கு பறைசாற்றக்கூடிய அளவில் அந்த நம்ம அகழ்வாராய்ச்சி வெளிப்படுத்தியது. அதன் மூலம் அன்னைக்கு வந்து தமிழர்கள் அந்த காலத்துல இருந்து இவ்வளவு ஒரு பழமையான நாகரிகம், தொன்மை வாய்ந்த நாகரிகத்தை உடையவர்கள் என்பது இன்னைக்கு உலகுக்கே பறைசாற்றி வருகிறோம். ஆகவே அந்த காலத்து இந்த மாதிரி புத்தகங்களா இருந்தாலும் சரி, இப்ப இன்னைக்கு வந்து திருக்குறளை பேரறிவு நூல் என்று நம்முடைய முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறார். அது நம்முடைய ஒரு பொதுமறை நூலாகவும் எல்லாரும் பின்பற்றக்கூடிய நூலாகவும் இருக்கிறது. முதன் முதல்ல நம்ம படிக்கிறது பள்ளி காலங்கள்ல என்னை பொறுத்த வரைக்கும் திருக்குறளும் பாரதியாருடைய அந்த கவிதையெல்லாம் நான் படிச்சிருக்கேன். முதல் இஷ்டமா படிச்சது, அந்த வாய்ப்பு கிடைச்சது, ரொம்ப ஈடுபாட்டோட படிச்சது. அதனால நமக்கு எதுல ஈடுபாடு உண்டோ அதையெல்லாம் நாம் முற்றும் முழுவதுமாக கற்றறியும் போது நிச்சயமாக சிறந்த நம்ம அறிவாற்றல் பெற்றவர்களாக முடியும். ஒரு எந்த ஒரு காரியத்தையும் பகுத்தறிவோடு அதை பகுத்தாய்ந்து அதன் மூலம் நன் நன்மை தீமை, இது நல்லது, இது இந்த மாதிரின்ற மாதிரி நம்ம அறிய முடியும். ஆகவே புத்தகம் தொடர்ச்சியாக வாசிப்போம் என்பதை நான் இங்கு கூறிக்கொண்டு இந்த ஒரு இந்த நிகழ்வுல வந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ஒரு எந்த நோக்கத்துக்கோடு இந்த நிதி ஒதுக்கீடு செய்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது, அந்த நோக்கத்தை மிஞ்சக்கூடிய அளவுக்கு, அவர் எதிர்பார்த்த மிஞ்சக்கூடிய அளவுக்கு நம்முடைய ஆட்சித் தலைவர் அவர்கள் இதில் ஈடுபாட்டோடு செய்து வருவது நம்முடைய ஆட்சித் தலைவருக்கு என்னுடைய சார்பில் பாராட்டுகளை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா கடமைக்காக நடத்தாம கடமையை சரியாக செய்யணும்னு நடத்திருக்கிறாங்க நம்முடைய ஆட்சி தலைவர் அவர்கள். அதுபோல இன்னொரு நம்முடைய தாமிர நதி, தாமிரபரணி நதிக்கு இன்னொரு பேர் உண்டு இல்லை, வற்றா ஜீவ நதி. ஒரு காலம் அது வறண்டு போயே பார்க்க முடியாது, பார்த்திருக்கிறீங்களா? எப்பவுமே வற்றா ஜீவ நதியா தான் நம்முடைய நதி இருக்கும். அதுபோல தாமிரபரணி தண்ணி அவ்வளோ ஒரு ருசியான ஒரு தண்ணியா இருக்கும், அப்படிதானே? நான் உண்மையிலேயே நாம நிறைய ட்ரெயின் டிராவல் எல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த தண்ணியை ருசி பார்க்குற ஒரு பழக்கம் எனக்கு உண்டு. நம்மளுடைய தாமிரபரணி டேஸ்ட் எங்க இருந்ததுன்னா டெல்லிக்கு பக்கத்துல ஒரு ஊர்ல இருந்துச்சு, நாக்பூர்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டேஷன்ல இதே டேஸ்ட் இருந்தது. அதனால நம்ம வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ருசி வாய்ந்தது நம்முடைய தாமிரபரணி தண்ணி. அதையெல்லாம் நம்ம பாதுகாத்துட வேண்டும். எதிர்கால சந்ததிக்காக, உங்க பிள்ளைங்களுக்காக, உங்க பேர குழந்தைகளுக்காக இயற்கையை நம்ம பாதுகாத்திட வேண்டும் என்ற ஒரு உணர்வு கொள்ள வேண்டும். அதுபோல இலக்கியங்கள் நமக்கு கற்றுத்தந்துள்ள எல்லாரையும் மதிக்க தெரியணும். குறிப்பா பாலின வேறுபாடு நம்ம இடையே இருக்கக்கூடாது. ஆண் பெண்களை சமமாக மதிக்கணும். நீங்க ஆண் மாணவிகள் இருக்கிறீங்க, மாணவர்கள் இருக்கிறீங்க, அவங்களும் நம்முடைய ஈக்குவலா நம்ம வீட்டுல நம்ம அக்கானாலும் சரி தங்கச்சினாலும் சரி எல்லாரையும் ஒன்றாக மதிக்க தெரிய வேண்டும். அதை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா நீங்க தான் எதிர்கால தலைவர்களாகிறீங்க. நீங்க அதை மனசுல உறுதியாக எடுத்துக்கிடணும். யாரையும் யாரையும் டீச் பண்ணக்கூடாது. ஆகவே நம்மளுக்கு எல்லா உரிமையும் வழங்கி வருகிறது, சட்டத்தின் மூலம் வழங்கப்பட்டிருக்குது, அரசு வழங்குகிறது, முதலமைச்சர் வழங்குறாங்க. ஆனா நாம் சமூக மாற்றம் ஏற்பட்டால்தான் எதையும் நம்ம சாதித்திட முடியும். ஆகவே எதிர்கால தலைவர்களாகிய இளைஞர் சமுதாயம் நீங்க அத்துணை பேரும் நம்மிடையே பாலின வேறுபாடை களைவோம். அனைத்து உயிர்களையும் சமமாக மதித்திட நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நான் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த ஒரு நிகழ்வு வெற்றி பெற வேண்டும். இன்னும் இரண்டு நாள் நிகழ்ச்சி.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.